ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் என்ன பண்ண போகிறோன்னு பார்க்கலாங்க. பச்சரிசி தேங்காய் ரெண்டும் சேர்த்தி பாயாசம் பண்ண போகிறோங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: பச்சரிசி வந்து நான் ஒரு அரை கப்பு ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. அது நல்லா இப்படி நம்ம விரலை நசுக்கணும்னா மாவு மாதிரி ஆயிரணுங்க. அந்தளவுக்கு ஊற வச்சு எடுத்து வச்சுக்கணுங்க ஒரு 2-3 மணி நேரம். தேங்காய் வந்து ஒரு பெரிய தேங்காய் துருவி வச்சுக்கிறேங்க. பனங்கருப்பட்டி நான் எடுத்து வச்சுக்கிறேங்க. வெல்லம் பனங்கருப்பட்டி எது வேணாலும் போட்டுக்கலாங்க. உங்களுக்கு எது தேவையோ அதை போட்டுக்கோங்க. இப்போ ரெண்டையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிட்டு வரலாங்க. தேங்காயும் பச்சரிசியும் அரைச்சிட்டு வந்துட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம அரிசியை தண்ணியெல்லாம் ஊற்றாமல் இப்படி ட்ரையாக அரைக்கணுங்க. மாவு மாதிரி ஆயிருங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம தேங்காய் உள்ளே போட்டு ரெண்டையும் சேர்த்து நல்லா நைஸாக எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக அரைச்சிக்கலாங்க. தேங்காயிலேயே ஈரப்பதம் இருக்கனால தண்ணி ஊற்ற வேண்டியது வராதுங்க. அப்படி தேவைப்பட்டுச்சுன்னா லைட்டாக கொஞ்சமாக தொளிச்சு அரைச்சிக்கலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேங்க நான். பாருங்க, நல்லா மாவு நைஸாக அரைவட்டுருச்சுங்க, குருணையே இல்லாமல். இப்போ நம்ம இது கூட தேங்காய் சேர்த்துக்கலாங்க. இதிலேருந்து கொஞ்சம் நம்ம மாவு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேங்க. அது சின்ன சின்ன உருண்டையில் உருட்டி அதுக்குள்ளே போட்டால் சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருக்குங்க. அதுக்காக நான் ஒரே ஒரு கைப்பிடி இந்த அளவுக்கு சின்னதாக கொஞ்சமாக ஒரு உருண்டை அளவுக்கு மாவு எடுத்து தனியாக வச்சுக்கிறேங்க. வச்சுட்டு இது கூட தேங்காய் போட்டு அரைச்சிக்கிறேங்க. பாருங்கள், தேங்காய் சேர்த்தி தண்ணி ஊற்றாம அரைச்சோம்னா இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் நைஸாக மாவு கூட சேர்ந்து அரைவட்டுருங்க, திப்பி திப்பியாக இல்லாமல். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாங்க. நான் ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. பாருங்கள், இப்போ நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ இதை வச்சுட்டு இப்போ அந்த மாவு கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சோமில்லங்க, அதில் கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாங்க. லைட்டாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கலாங்க. நான் இப்போ இந்த வெல்லத்தில் வந்து தண்ணி ஊற்றி பாகா உருக்கிறதுக்கு அடுப்பில் வைக்க போகிறேங்க. வெல்லம் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. அளவு பதமெல்லாம் ஒன்றும் பார்க்க வேண்டியது இல்லைங்க. நம்மளுக்கு கரைஞ்சி அதில் இருக்கிற டஸ்டெல்லாம் வடிகட்டுறதுக்காக நம்ம உருக்கிக்கலாங்க இதை அடுப்பில் வச்சு. இது இப்போ நம்ம லைட்டாக தண்ணி தெளித்து, ஏற்கனவே ஊறினதுனால அளவாக தண்ணி தெளித்தா போதுங்க. ரொம்ப தெளிச்சிட்டா ரொம்ப குள குளன்னு ஆயிருங்க. சும்மா லைட்டாக கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சாலே போதுங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாங்க.
நோ, சும்மா கொஞ்சமாக தொளிச்சுக்கிறேங்க. சரியாக இருக்குங்க. பாருங்கள், எல்லாம் சேர்ந்து வந்துருச்சு. அவ்வளோதாங்க. இப்போ அதை நான் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி பண்ணிட்டுங்க. நம்ம சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக உருண்டையாக உருட்டி ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கலாங்க. இது எல்லாம் உருண்டை பிடிச்சிட்டு நான் காட்டுறேங்க உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நான் கருப்பட்டியை காய்ச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது மேலே மிதங்கிறது வேறு ஒன்றும் இல்லைங்க, சுக்கு மிளகெல்லாம் தட்டி போட்டு வச்சுக்கிறாங்க கருப்பட்டியில். அதுதான் மிதங்குதுங்க. நம்ம ஊற்றுறப்ப வடிகட்டி ஊற்றிக்கலாங்க. இப்போ நம்ம எப்படி காய்ச்சறதுன்னு பார்க்கலாங்க போய். இப்போ நான் அது சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுக்கிறேங்க. ஒரு பவுலில் எடுத்து போட்டு வச்சுக்கிறேங்க குட்டி குட்டியாக. அதை வந்து நான் குக்கரில் போட்டுக்கிறேங்க. குக்கரில் போட்டுட்டு நான் சுடுதண்ணி காய வச்சு வச்சுக்கிறேங்க. ஒரு லிட்டர் அளவுக்கு சுடுதண்ணி காய வச்சு வச்சுக்கிறேங்க. நான் அதை இதில் ஊற்றிக்கிறேங்க. ஊற்றிட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கிறேங்க. இந்த அடி கனமான பாத்திரம், இந்த மாதிரி குக்கரு இல்லைன்னா இட்லி பாத்திரம், இல்லைன்னா பிரியாணி போடுற மாதிரி பாத்திரம், இந்த மாதிரி அடி கனமான பாத்திரம் தான் இதுக்கு யூஸ் பண்ணணுங்க. சில்வர் பாத்திரம்னு வச்சோம்னா அடி பிடிச்சிக்குங்க. இப்போ நம்ம வந்து அந்த உருண்டையெல்லாம் கொஞ்சம் நேரம் வேகறதுக்கு கொஞ்சம் கொதிக்க விடலாங்க. ஒரு 2 நிமிஷத்தில் பாருங்கள் நம்மளுக்கு கொதிச்சு வருதுங்க. அது ஒரு 2 நிமிஷம் இன்னும் நல்லா கொதிச்சு வேகட்டுங்க அந்த உருண்டையை. ஏன்னா நம்ம மாவு கலந்துட்டா அது வந்து வேகாமல் அப்படியே இருக்குங்க. நம்ம இதுக்கு முந்திரி திராட்சையெல்லாம் சேர்த்த போகிறது இல்லைங்க. அதனால் இது எங்கேயாவது ஒன்று ஒன்று இருந்தால் நல்லா இருக்குங்க. அதுக்காக போடுறதுங்க.
இதே உருண்டையை கொஞ்சம் பெருசு பெருசாக உருட்டிங்க. வேக வச்சு எடுத்து பால் கொழுக்கட்டை செய்வாங்க. இது பால் கொடுக்குறது கிடையாதுங்க. இது வந்து நம்ம தேங்காய் பச்சரிசி அரைச்சி விட்ட பாயாசம் பண்ண போகிறோங்க நம்ம. அதனால் இது ஒவ்வொரு உருண்டை உள்ளே இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. அதனால தான் சும்மா லைட்டாக எங்கேயாவது ஒன்று இருக்கிற மாதிரி போட்டுக்கலாங்க. நல்லா கொதிச்சு வருதுங்க. ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. பாருங்க, நல்லா கொதிக்குதுங்க. ஒரு 2-3 நிமிஷம் கொதிச்சோடனே நம்ம அந்த உருண்டை எடுத்து முத்துனா உடையிலிங்க. பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கிற மாவை வந்து மறுபடியும் கொஞ்சம் தண்ணி சேர்த்தி உள்ளே ஊற்றிட்டு நல்லா கிளறிக்கலாங்க. இது ரெண்டும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. கெட்டியாகுங்க அது கொதிக்க கொதிக்க. ஜாரை கழுவி தண்ணியை சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ சிம்மில் வச்சுக்கணுங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம அடுப்பை பெருசாக்கி கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. இல்லைன்னா கட்டி தட்டிடுங்க. அதனால தான் நம்ம தண்ணி கொதிச்ச பின்னாடி தான் இதை ஊற்றணுங்க. இது ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா இன்னும் இது நல்லா கொதிக்கணுங்க. நம்ம வந்து சுடுதண்ணி காய வச்சு வச்சுட்டு ரொம்ப அதிக கெட்டியாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணுங்க. நம்ம ஒரு 150 கிராம் அரிசி தான் எடுத்துருக்குறேங்க நான். ஆனால் நிறையா அளவு நம்மளுக்கு வருங்க குவான்டிட்டி. அரிசி இருக்கிறனால கொதிக்க கொதிக்க நம்மளுக்கு கெட்டியாகுங்க.
பாருங்க, நல்லா கெட்டியாகி வருதுங்க. அடி பிடிக்குது பாருங்க லைட்டாக. ரொம்ப கெட்டியாகிற மாதிரி இருந்தால் நம்ம அளவுக்கு ஏற்ற மாதிரி மறுபடியும் பார்த்துட்டு நான் சுடுதண்ணி காய வச்சு வச்சுக்கிறேங்க. நான் ஊற்றிக்கிறேங்க. மறுபடியும் ஒரு 1 லிட்டர் அளவுக்கு நான் சுடுதண்ணி காய வச்சு வச்சுக்கிறேங்க. அதெல்லாம் பாதி தண்ணி ஊற்றிக்கிறேங்க நான். இன்னும் கொஞ்சம் அந்த 1 லிட்டர் தண்ணியுமே நான் ஊற்றிட்டேங்க. இந்த மாவு நல்லா கொதித்து கண்ணாடி மாதிரி தெரியணுங்க பார்க்குறேன் நம்மளுக்கு. அது வரைக்கும் நம்ம கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணுங்க. இல்லைன்னா அடி பிடிச்சிருங்க. பாருங்க, இப்படி கட்டி தட்டாமல் நான் போட்ட உருண்டை மட்டும்தான் இருக்குங்க. மறுபடியும் மாவு வந்து கட்டி தட்டாமல் இப்படி கிளறிக்கணுங்க. பாருங்க, நல்லா பொங்கி வருதுங்க கொதிச்சு. ஒரு 6-7 நிமிஷம் நம்ம நல்லா கொதிக்க விடணுங்க. இப்படியே கிளறிட்டே இருக்கணுங்க. பாருங்க, நல்லா கொதிக்குதுங்க. பாருங்க, நல்லா கொதிச்சு கொஞ்சம் கெட்டியாகி இந்த வெள்ளை வெள்ளையேன்னு இருந்தது போய் நம்ம கண்ணாடி பாத்திரத்தில் கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆயிருங்க. இப்போ வந்து நம்ம மேலையில் தெரிச்சு விழுக ஆரம்பிச்சிருங்க. ஜாக்கிரதையாக கிளறி விடணும். பாருங்க, நல்லா இப்போ வெந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம சர்க்கரை பாகை சேர்த்திக்கலாங்க. நீங்கள் வெல்லம் மண் இல்லாமல் சுத்தமாக இருக்கிற வெல்லம், கரும்பு சர்க்கரை, அச்சு வெல்லம், மண்டை வெல்லம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்திக்கலாங்க. ஆனால் வெள்ளை சர்க்கரை வந்து சேர்த்தக்கூடாதுங்க. அதுக்கு வெள்ளை சர்க்கரைக்கு டேஸ்ட் வராதுங்க. பனை வெல்லம், மண்டை வெல்லம், கரும்பு சர்க்கரை அதை சேர்த்து செஞ்சு சாப்பிட்றதா நல்லதுங்க. டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. நம்ம வெல்லத்தை வடிகட்டி ஊற்றிக்கலாங்க. சுக்கு தட்டி போட்டதெல்லாம் திப்பி திப்பியாக இருக்கிறனாலங்க எனக்கு விழுக மாட்டேதுங்க. கருப்பட்டி சுத்தமான கருப்பட்டிங்க. அந்த சுக்கு எல்லாம் தட்டி போட்டது இந்த மாதிரி இருக்குங்க திப்பி, வேற ஒன்றும் இல்லைங்க. அது இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. கலந்துட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடலாங்க. பாருங்க, நல்லா கொதிச்சு எல்லாம் அந்த கலந்து வெல்லம் எல்லாம் கலந்து ஒரு நல்ல மணம் வருங்க. இந்த மாதிரி நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க பபுள்ஸ் விட்டு. நான் இப்போ இனிப்பு அளவாக இருக்கான்னு கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துக்கிறேங்க. இனிப்பு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம போட்டுக்கலாங்க.
எனக்கு இனிப்பு அளவாக இருக்குங்க. இப்போ நம்ம ஏலக்காய் வந்து 4 ஏலக்காய் வந்து நம்ம சர்க்கரையோடு கலந்து தட்டி எடுத்து வச்சுக்கிறோங்க. அதை கூட கலக்கலாங்க. அவ்வளோதாங்க. நம்மளுக்கு தேங்காய் பால், தேங்காய் பச்சரிசி கலந்து பாயாசம் ரெடிங்க. தேங்காய் பால் பாயாசம்னு சொல்லலாங்க இதைய. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு வீட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. வயிறு புண்ணு இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுக்கலாங்க. ஏஜ் அட்டன் பண்ண குழந்தைகளுக்கு இவங்களுக்கெல்லாம் வச்சு கொடுக்கலாங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றிங்க.